ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம velu academy YouTube சேனலில் tnpsc group ஃபோருக்கான free online கிளாஸை பற்றி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். அந்த கிளாஸோட ஸ்டார்டிங் டே தான் இன்றைக்கி, டே ஒன். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்லைன் கிளாஸோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெசன்ஸையும் ஜிகே தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணங்களையும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். மொதல் வாரத்தோட ஷெடியூலில் நம்ம லோயஸ்ட் ஸ்டாண்டர்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். போக போக இந்த வாரம் ஜிகே மட்டும் இருக்கும், அடுத்த வாரம் ஜிகே ப்ளஸ் தமிழ் இருக்கும், அதுக்கு அடுத்த வாரம் ஜிகே ப்ளஸ் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் வரக்கூடியதாக இருக்கும். அந்த ஷெடியூல் அப்டேட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்மளுடைய இந்த ஆன்லைன் கிளாஸோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு எக்ஸாமை எப்படி படிக்கணும், அதை எப்படி நம்ம கிராக் பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்லக்கூடியது தான் நம்மளுடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த வீடியோ பதிவு வந்து வெறும் குரூப் ஃபோருக்கு மட்டும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் குரூப் டூ படிக்கிறவங்களா இருக்கலாம், குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருக்கலாம், டெட்டு, போலீஸ், எஸ்ஐ எக்ஸாம் எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக இருக்கக்கூடியவங்க தான் இது. சரி, இன்றைக்கி நம்ம என்ன தொடங்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டி தாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு லெசன், டேர்ம் ஒன்றில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெசன் என்ன அப்படின்னா, பன்முகத்தன்மையை அறிவோம். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த லெசனில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் முதல் கொண்டு நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆட் ஆகி தான் வரக்கூடியதாக இருக்கும். இதில் எது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருப்போம், அது உங்களுக்கு தெளிவாகவே விசிபிள் ஆகும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை இதில் கேட்கக்கூடிய கேள்விகளை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பாக்ஸுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேள்விங்க. நமக்கு எப்போ வேணாலும் என்ன பண்ணலாம், கேள்வி கேட்கலாம். இப்போ பாருங்க, மாணவர் ஒன்று மாணவர் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன சொல்றாங்க பாருங்க, தமிழ் தாய்மொழியாக உள்ளவங்களுடைய உணவு என்ன அப்படின்னா அரிசி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன விழாக்களை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கொண்டாடுவாங்க அப்படின்னா பொங்கல் விழாக்கள். மலையாளம் ரெண்டாவது என்ன சொல்றாங்க, மலையாளம் வந்து தாய்மொழியா இருக்கக்கூடியவங்களுக்கான முக்கியமான உணவு என்ன அப்படின்னா புட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன விழா கொண்டாடுவாங்க அப்படின்னா ஓணம் அப்படின்னு பண்டிகையை சொல்றாங்க. இந்தி மொழி பேச இந்தி மொழியை தாய்மொழியாக உள்ளவர்கள் என்ன உணவு கொண்டாடுவாங்க அப்படின்னா சப்பாத்திக்கு முக்கியத்துவம் தரக்கூடியதாக இருக்கும். என்ன பண்டிகை அப்படின்னா ஹோலி பண்டிகை. அப்போ ஸ்டார்டிங்கே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு லைனையுமே நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்ப்போங்க, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைனா என்ன அப்படின்றதுல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் இருந்து தான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். எல்லோ கலரில் இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்ஸு. அதை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர போகிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து நமக்கு கொஷின் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்தியா ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தினுடைய தாயமாக விளங்குது அப்படின்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான. இப்போ இந்தியா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த நகரங்களினுடைய தாயகமாக விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு வளங்களால் ஈர்க்கப்பட்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களால் ஈர்க்கப்பட்டு என்ன பண்றாங்க இந்த வெளிநாட்டு நபர்கள் எல்லாம், ஆங்கிலேயர்கள், ஐரோப்பியர்கள், அதான் இவங்க எல்லாமே இந்தியாவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம நில வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு இன மக்கள் இந்தியாவிற்கு இடம்பெயர்ந்தன. இப்போ நில வழியாகவும் வராங்க, கடல் வழியாகவும் நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய செல்வம் வளங்களுக்காக வரக்கூடியதாக இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டுங்க. இந்த பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணிப்போம். என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு நவீன இனத்தவரினுடைய ஒரு பகுதியாக இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நவீன இனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். திராவிடர்கள், நெக்டோரிக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்ஸ்கள் மற்றும் மங்கோலியர்கள் போன்றோர் நவீன இந்திய இனத்தவரினுடைய ஒரு பகுதியாக உள்ளன அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த பாயிண்ட்டை கரெக்டாக ஒரு பேப்பர் எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தங்கினர். இவ்வாறு இடம்பெயர்ந்து தங்கியதிலே இந்தியா பன்முகைத்தன்மை வந்து என்ன இருக்கான், மேலோங்கி இருப்பதற்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் பன்முகத்தன்மை இருப்பதற்கான எந்தெந்த காரணத்துக்காக இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, நில அமைப்பும் வாழ்வியல் முறையிலும் பன்முகத்தன்மை. இப்போ நிலத்தோட அமைப்பு, வாழ்வியல் முறை. அடுத்து பாருங்க, சமூக மற்றும் சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை. அப்ப என்ன கேட்கலாம், இந்தியாவில் என்னென்ன தலைப்புகள்ல பன்முகத்தன்மைனா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, கிட்டத்தட்ட ஆறு வகையில பன்முகை கொண்டதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆறு வகைகளை தானே நம்ம பார்க்க போறோம். இப்ப வாழ்வியல் அமைப்பு முறை, பொதுவாக கண்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை இருக்கணும், பீடபூமி இருக்கணும், சமவெளி இருக்கணும், ஆறுகள் இருக்கணும், கடல்கள் இருக்கணும், பள்ளத்தாக்கு இருக்கணும். இது மாதிரியான இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பு. என்னது இதுதான் கீ பாயிண்ட். மிக பரந்த நிலப்பரப்பை நம்ம என்னன்னு சொல்லுவோம், கண்டன்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையும் வச்சிருக்கிற இந்தியாவை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா துணை கண்டம் அப்படின்னு சொல்றோம். அப்ப முக்கியமான ஒரு கீ பாயிண்ட்டுங்க, இந்தியா என்பது என்னது, ஒரு துணை கண்டம் அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஆஹ் அடுத்ததாக பாருங்க, இந்தியாவினுடைய நிலப்பரப்பு இதுவை பற்றி நம்ம சொல்றாங்க. அடுத்து ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகள் அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கின்றன. ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியோட பொருளாதார நடவடிக்கைகள் தான் என்ன பண்ணுது, அதோட நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கடலோர பகுதியில ஒரு நபர் வாழ்றாங்க, இப்ப கடல் இருக்கக்கூடிய பகுதினா அங்க முக்கியமான தொழிலாக என்ன இருக்கும், மீன் பிடித்தல் அப்படின்றது இருக்கக்கூடியதா இருக்கும். இப்ப சமவெளி பகுதிகளை வாழ்றாங்க அப்படின்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, வேளாண்மை தொழிலில் ஈடுபடக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு நபர் மலை பகுதியில வாழ்றாரு அப்படின்னா மேய்த்தல் தொழில தான் மிக முக்கியமான ஒரு கான்செப்டை கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மலைப்பகுதியில் இருக்கக்கூடியது காஃபி, தேயிலை இது மாதிரியான பயிர்கள் பயிரிடக்கூடியதாகவும் இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். அப்படியே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம். அடுத்து வருது பாருங்க, இங்க நம்ம கிரீன் கலர்ல இம்பார்ட்டன்ட் மார்க் போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ இதை நம்ம வர போலீஸ் எக்ஸாமும் மற்ற எக்ஸாம்லேயோ எல்லாத்துலேயுமே இதை நம்ம வந்து எப்பயுமே கேள்வியாக எதிர்பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது. மேகாலயாவில் உள்ள மௌசின்ரமில், அப்போ மேகாலயா மாநிலம் மௌசின்றத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, அதிக மழை பெய்யும் பகுதி. அப்போ இந்தியாவில் அதிகமான மழை பெய்யக்கூடிய பகுதி எது அப்படின்னா மௌசின்ரம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கணும். அது எங்க இருக்கு, மேகாலயா மாநிலத்தில் இருக்கு. அடுத்து இந்தியாவில் குறைவான மழை அது எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும். எங்க இருக்கு, ஜெய்சால்மர்ல இருக்கு. ஜெய்சால்மர் என்ன மாநிலத்துல இருக்கு, ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கக்கூடியதாக இருக்கு. இதுதாங்க நமக்கு சொல்றாங்க. அப்ப அதிக மழை குறைவான மழை அப்படின்ற அந்த கான்செப்ட் இது ரெண்டுமே என்னது, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ சமூக பன்முகத்தன்மை அப்படின்னு வரப்ப சமூகம்னா என்ன அப்படின்ற ஒரு டெஃபினேஷனை கொடுத்துருக்காங்க. சமூகம் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் ஒன்றிணைந்து வாழும் இடம். இப்போ சமூகம்னா என்ன சொல்றாங்க, ஒரு பொது நலத்திற்காக என்னன்னு சொல்றாங்க, ஒரு பொது நலத்திற்காக மக்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய இடம் தான் என்னது, சமூகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டெஃபினேஷன் முக்கியமானது. அடுத்ததான் பாருங்க, குடும்பம்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த சமுதாயம் என்பது யாரெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னா ஒரு விவசாயம் செய்யக்கூடியவர்கள், தொழிலாளர்கள், கைவினை கலைஞர்கள், பெற்றோர், ஆசிரியர், மாணாக்கர் போன்ற பலரையும் உள்ளடக்கியதாக இருக்கு. மக்களின் மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன. அப்ப மக்கள் வந்து வளரக்கூடியதுக்கு என்ன சொல்றாங்க, ஒன்றை வந்து சார்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்து குடும்பத்தோட கான்செப்ட் வருவோம். இது முக்கியமான கேள்விங்க, நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சமூகத்தின் அடிப்படை அலகு எது அப்படின்னா குடும்பம். குடும்பம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரு வகைப்படும் சொல்றாங்க. ஒன்று கூட்டு குடும்பம், இன்னொன்று தனி குடும்பம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தனி குடும்பம்னா ஃபேமிலி, அதாவது அப்பா ப்ளஸ் அம்மா, அவ்வளோதான். அப்பா அம்மா அவங்களுடைய மகன் இருப்பாங்க. இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தனி குடும்பம்னு சொல்கிறோம். அதே கூட்டு குடும்பம் அப்படின்னா யாரெல்லாம் இருப்பாங்க? தாத்தா பாட்டி அவங்களுடைய தலைமுறை அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதில் நீங்கள் ஒரு முறை மீதி இருக்கிற பாயிண்ட்ஸை ரீட் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து மத பன்முகத்தன்மை அப்படின்னா இதுவே நம்ம கேள்விங்க. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. அதே மாதிரி இந்தியா என்ன பண்ணல, எந்த ஒரு மதத்தையும் இந்திய அரசு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாகலாம் அங்கீகரிக்கல. இந்தியா, இந்த பாயிண்ட் பாருங்க, அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்டானதாக இருக்கும். இந்தியா பல மக்கள்களின் தாயகமாகவும் பல மதங்களின் தாயங்களாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் இருக்குது. அப்ப இந்தியா என்ன ஆகுது, பல மதங்கள் மற்றும் ஆஹ் மதங்களினுடைய தாயகமாகவும் புகலிடமாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. இந்தியாவில் தழை தோங்கிய மதங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணுங்க. இந்தியாவில் தழை தோங்கிய மதங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து என்ன அப்படின்னா இது சொல்றாங்க இஸ்லாமிய மதம். அடுத்து என்னது, இஸ்லாமிய மதம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்துவ மதம், அதுக்கப்புறம் சீக்கிய மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, சீக்கிய, புத்த மதம், சமண மதம், ஜராஸ்தியர்கள் போன்றவர்கள் என்னன்னு சொல்றாங்க, இந்தியாவிலுடைய தழை தோங்கிய மதம். அப்ப அந்த மதத்தோட கவுண்ட்டை நம்ம என்ன பண்ணணும், தெளிவா ஞாபகம் வச்சுக்கணுங்க. இதுல இருந்து கேள்விகள் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், விளக்கமான விடைகளை கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து இந்தியாவில் கொண்டாடக்கூடிய திருவிழாக்களை பத்தி சொல்றாங்க. இந்தியாவில் கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் அது நமக்கு நல்லாவே தெரியும். என்னென்ன திருவிழாக்கள்? பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ், ஓணம் பண்டிகை, மிலாடி நபி, புத்த பூர்ணிமா. அடுத்தது அங்கே சொல்றாங்க தோடார் இன மக்கள். இதை வந்து இந்த இடத்துல நமக்கு ஒரு முறை கொஸ்டின் ஜென்ரேட் ஆகிருக்குங்க. தோடார் இன மக்கள் எங்க வசிக்கின்றன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி பகுதியில தாங்க வசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி பகுதியில வசிக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ தோடார் இன மக்கள் வசிக்கக்கூடியது இது மாதிரி கொடுத்துட்டு நமக்கு இங்கேயும் கேட்குறாங்க. அடுத்து இந்தியா வந்து பல்வேறு விழாக்களின் தாயகமாக விளங்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க, இந்தியா ஒரு உயர்ந்த பாரம்பரியமிக்க கலாச்சார நாடு என்பதை பறைசாற்றுகிறது. உயர்ந்த பாரம்பரியமிக்க கலாச்சார நாடு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய விழாக்கள் இதுதான் பன்முகத்தன்மையை விளக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. அடுத்து மொழிசார் பன்முகத்தன்மை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணு கணக்கெடுப்பின்படி இந்தியாவுல நூத்தி இருபத்தி ரெண்டு மொழிகளாம்.
எத்தனை முக்கிய மொழிகள் இருக்கு? நூற்றி இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகளை கொண்டிருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகளை கொண்டு இருக்கு. எத்தனை மொழி குடும்பங்களை கொண்டுள்ளது? முக்கியமான மொழி குடும்பங்கள் எத்தனை அப்படின்னா நான்கு மொழி குடும்பங்கள். ஒன்று என்ன அப்படின்னா இந்தியோ இந்தோ ஆரியன் அப்படின்றதும், ரெண்டாவது திராவிடன் அப்படின்றது ஒரு மொழி குடும்பமும், அடுத்து ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக் அப்படின்றதும், அடுத்ததாக இருக்கக்கூடியது சீன திபெத்தியன் அப்படின்ற மொழி குடும்பமும் இருக்கு. மொத்தம் நாலு மொழி குடும்பங்கள் இருக்கு. அந்த நாளையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த மொழி குடும்பங்கள்ல ரொம்ப பழமையான மொழி எது அப்படின்னா தமிழ் மொழியானது திராவிட மொழியாகும். பழமையான திராவிட மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து இங்க பாருங்க, இதை வரிசைப்படுத்துகின்றதுல இருந்து நமக்கு கேள்விகள் கேட்கலாம். இந்தியாவுல முதல் ஐந்து மாநிலங்களில் பேசக்கூடிய மொழிகள் எந்த கணக்கெடுப்பு பிரகாரம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பிரகாரம். இந்தியாவில் அதிகமாக பேசக்கூடிய மொழி எது அப்படின்னா இந்தி மொழியாக இருக்கு. நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதமும். அதை தொடர்ந்து என்ன மொழி வருது? வங்காள மொழி எட்டு புள்ளி மூணு ஜீரோ சதவீதமும், அடுத்து தெலுங்கு மொழி ஆறு புள்ளி ஒன்பது அஞ்சு மூணாகவும், அடுத்து மராத்திய மொழி நாலாவது இடத்துல ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதமும், அஞ்சாவது இடத்துல எது இருக்கு? தமிழ் மொழி இருக்குங்க அஞ்சு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதமும். அப்ப வரிசைப்படுத்துக, ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி ஆஹ் அதிக மொழி பேசக்கூடியதில் ஐந்தாவது இடத்தில் உள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ். அது எவ்வளவு சதவீதம்? அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம். ஆஹ் அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய மொழினா ஹிந்தி. இது மாதிரி நமக்கு வினாக்கள் ஸ்டார்ட் ஆகும். அது நம்ம என்ன பண்ணணும், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணுங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர்களின் கீழ் நம்ம இருந்ததாக சொல்றாங்க. அடிமையாக இருந்தோம் அப்படின்றத இங்க சொல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்து இந்த பாக்ஸ் நமக்கு கட்டாய வினா. அதுவும் இல்லாம நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு கான்செப்ட் ஒரு லெசன் பார்க்குறோன்னா அதில் கரண்ட் அஃபேர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸை சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இதுதாங்க இம்பார்ட்டன்ட். எட்டாவது அட்டவணையில அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் பல முறை கேட்ட கேள்விங்க, ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, பல முறை கேட்டுருதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகள் இது வந்து அட்டவணையில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு மொழிகள். அது வந்து அலுவலக மொழிகள், அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். இந்தியாவில் கம்யூனிகேஷன் பண்றது ஃபுல்லாக அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அடுத்ததா பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுல என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழை வந்து செம்மொழியாக அறிவிக்கிறாங்க. தமிழ் எப்பொழுது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர். இதுவுமே ஏன் கேட்குறான் எது கேட்குறாங்கன்னு தெரியாதுங்க, ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இந்த லெசன்ல அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. தற்போது ஆறு மொழிகள் உள்ளன. இதை தாங்க நம்ம மாற்ற போகிறோம். தற்போது எத்தனை மொழிகள் செம்மொழியாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மொழிகள் இருக்குங்க. இந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி வரப்ப ஆறு மொழிகள் இருக்கும். நமக்கு இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியாக நடப்பு நிகழ்வுகள் ரீதியாக எத்தனை மொழிகள் இருக்கு? பதினோரு மொழிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ் அறிவிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டு மொழிங்க தெலுங்கு மற்றும் கன்னடம் அப்படின்ற மொழிகளும் இருக்கு. மலையாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. இங்க ஒரியா என்னக்கூடிய மொழி எப்ப அப்படின்னா இந்த புத்தகத்துல மட்டும் மாறி இருக்குங்க, டென்த்து புத்தகத்துல கரெக்டாக இருக்கும். இது உங்களுடைய புத்தகத்துல மாத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் என்ன பண்றாங்க, ஒரியா செம்மொழிகளாக அறிவிக்கப்படுகின்றன. இப்போ பாருங்க, ஆறு மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்குங்க தற்போது. எப்போ வரைக்கும்? ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். நீங்க இந்த இதை பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் ஆறு மொழிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மூணுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. ஒரு அஞ்சு மொழியை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, பெங்காலி, இது எல்லாம் சேர்த்து மொத்தம் பதினோரு மொழிகள். அப்ப தற்போது செம்மொழியாக இருக்கக்கூடிய மொழிகள் எவ்வளோ அப்படின்னா பதினோரு மொழிகள். ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா ஆறு மொழி. இப்போ எவ்வளோ இருக்கு? பதினோரு மொழி. அப்போ புதிதாக சேர்க்கப்பட்ட மொழிகள் எவ்வளோ அப்படின்னா அஞ்சு மொழி. அது என்னென்ன மொழி? மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, பெங்காலி. அடுத்து பாருங்க, இந்த டேட்டுமே நீங்க எல்லாருமே கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவுமே நமக்கு கேட்டிருக்காங்க. தமிழ் எப்பொழுது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டதுன்னா நமக்கு முன்னாடியே தெரியும். என்னன்னு தெரியும்? ரெண்டாயிரத்தி நாலு. அது மட்டும் இல்லாமல் பர்டிகுலரான தெரியும், அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இது வந்து தமிழ் மொழி. அதேமாரி மற்ற மொழிக்கான டேட்டையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும். சான்ஸ்கிரிட்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு தெரியும், அது நவம்பர் இருபத்தஞ்சு. தெலுங்குனா நமக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டுன்னு தெரியும். கர்நாடகாவும் ரெண்டாயிரத்தி எட்டுன்னு தெரியும். ஆனால் அது எப்போ அறிவிக்கப்படுகிறது? அக்டோபர் முப்பத்தி ஒன்று. மலையாளம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு தெரியும், ஆகஸ்ட் எட்டு. ஒடியானா ரெண்டாயிரத்தி பதினாலு, அதை நம்ம எப்போன்னு தெரியும் நமக்கு, ஆகஸ்ட் சாரி அக்டோபர் மூணு, சாரி ஒடியானா மார்ச் ஒன்று. அடுத்து மீதி இருக்கிற ஐந்து மொழிகளும் மராத்தி, பாலி, பிராகிருதம், அசாமி, பெங்காலி எல்லாமே அஞ்சு மொழிகளும் என்ன பண்றாங்க, அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு வினாங்க. சரி, நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை கமெண்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட தென்னிந்திய மொழிகளினுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இங்க கோயில்கள் கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நமக்கு ஒரு சில நேரங்களில் கேள்விகள் வருது. பிரகதீஸ்வரர் ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர்ல இருக்கு. புனித தாமஸ் தேவாலயம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடியதாக இருக்கு. தாஜ்மஹால் எங்க இருக்கு? ஆக்ராவில் இருக்கக்கூடியதாக இருக்கு. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா சாந்தி ஸ்தூபி எங்க இருக்கு, கந்தரையா மகாதேவா கோயில் எங்க இருக்கு, இந்த கோனார்க் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது விருப்பம் உள்ள கேள்வியா கேட்டிருக்காங்க. ஒண்ணுமே இல்லைங்க, இதுல இருக்கிறது அப்படியே கேள்வி இருக்கும். சூரியனார் கோவில் எங்க உள்ளது அப்படின்னா கோனார்க்கில் உள்ளது. இந்த சமண கோவில் எங்க உள்ளது அப்படின்னா தில்வாரா கோவில் உள்ளது. இது வந்து குரூப் ஒன் கொஸ்டின் பாருங்க, ஆறாவதுல இருந்து குரூப் ஒன் அளவுக்கு கொஸ்டின் எடுக்கிறாங்க. இது எவ்வளவு பேர் தவறுகளும் செய்வாங்க. இது மாதிரி பிக்சர் இருக்கிறதே நம்ம என்ன பண்ணணும், ஒரு கிளியர் வியூவா நம்ம பார்த்துக்கணும். அடுத்து கலை மற்றும் கட்டிடக்கலை என்பது ஒவ்வொரு சமூகத்தின் ஒருங்கிணைந்த அங்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்தியாவில் தற்போது எத்தனை மாநிலங்கள் இருக்கு அப்படின்னா இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும். யாராவது ஓல்டு புக் வச்சிருந்தீங்கன்னா அதுல ஒன்பதுன்னு இருக்கும், அதை மாத்திக்கோங்க. எட்டு யூனியன் பிரதேசங்களும் இருக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து இந்த கொஸ்டினுங்க tnpsc க்கு ரொம்ப விருப்பப்பட்ட கொஸ்டின். இந்திய தொழில்துறை இதுவரை கண்டுபிடித்த சான்றிதழ் கல்வெட்டு சான்றுகள்ல அறுபது சதவீதம் எங்கேருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல பெரும்பான்மையாக பயன்படுத்தக்கூடிய மொழி எது அப்படின்னா தமிழ் மொழியாக இருக்கு. அடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இசை வடிவங்கள் என்ன அப்படின்னா இந்துஸ்தானி இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை மூணு, நாட்டுப்புற இசை நாலு, லவானி இசை அஞ்சு, கஜால் இசை ஆறு. இந்த ஆறு ரொம்ப முக்கியமான இசைகளாக இருக்குங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? சரி, ரைட்டு. அடுத்து பார்ப்போம். அப்படியே இதை வந்து அட்டை டு அட்டை இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினாலும் இதுல இருந்து கேள்வி வருதுங்க. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாட்டுங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய முக்கியமான நடனம் எது அப்படின்னா பரதநாட்டியம். இது எல்லாருக்குமே தெரியும். கேரளா கதகளி, இதுவும் நமக்கு நல்லாவே தெரியும், பிரச்சனை இல்லை. அடுத்ததா பாருங்க, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆந்திரா குச்சிப்புடி. அப்ப ஆத்திரம் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், குச்சை பொடிச்சு அடிப்போம், நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஒடிசா ஒடிசி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். மணிப்பூர் மணிப்பூரி, இதையும் நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? கர்நாடகா யக்ஷா காணும், ஷா காணும் அப்படின்னா கா கா காணும், கர்நாடகானா காணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மூணு பேரை தானே கொடுக்க போறாங்க, அதனால. வட இந்தியான்னு கொடுத்துட்டு பொதுவா என்னன்னு சொல்லிட்டாங்க, கதக் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அசாம் அப்படின்னா என்னன்னா சத்ரியா.
அசாத், அசாம்னா என்னது? சத்ரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கட்டாயமான வினாக்கள் வருங்க, இந்த பிக்சர்ல இருந்து வரும். அது மட்டும் இல்லாம புகழ்பெற்ற நடனங்களும் கொடுத்துட்டு நமக்கு ஒரு இம்பார்ட்டன்டான பாக்ஸையும் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நம்ம பார்த்துருப்போம் கர்நாடகான்னு என்னன்னு மட்டும் பார்த்தோம், ஆஹ் பரதநாட்டியம் மட்டும் பார்த்தோம். ஆனால் இங்க என்ன கொடுத்துருக்காங்க? கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேரளானா நம்ம முன்னாடியே ஒரு விஷயத்த பார்த்தோம். என்னன்னு பார்த்தோம்? கதகளி. அதை இங்கே கூட ஆட் பண்ணிக்கோங்க. கேரளத்து கதகளி ஆடணும் போல் தோணுது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது. அப்ப தொய்யம் என்பதும் கேரளாவில் ஆடக்கூடிய ஆட்டம், மோகினி ஆட்டம் அப்படின்றதும் எங்க ஆடுறாங்க? கேரளாவில் ஆடக்கூடியதாக இருக்கு. பஞ்சாப், பஞ்சாப் இங்க கொடுக்கவே இல்லை, நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க. பஞ்சாப்னா என்னங்க சொல்றாங்க? பாங்க்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து குஜராத், குஜராத்துக்கு இங்க கொடுத்துருக்காங்க. தாண்டியா ஆட்டமும் ஆட குஜராத் கூட்டமும் கூடன்னு ஒரு பாட்டு வருதுங்களா? அப்ப தாண்டியா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு நடனம். அடுத்து கார்பா, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குஷியா இருக்கிறப்ப காரை தாண்டுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப குஜராத்னு வரப்ப என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? குஷியா இருக்கும்போது காரை தாண்டக்கூடிய நபர். அடுத்து பாருங்க, ராஜஸ்தான் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ராஜஸ்தான்னா என்னங்க? ராஜஸ்தான்னா என்ன அப்படின்னு பார்ப்போங்களா? என்ன அப்படின்னா கல்பேலியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, கூமர். ராஜஸ்தான்னா கல்போலியா மற்றும் கூமர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கு. உத்தரப்பிரதேசம் அப்படின்னா ராச லீலா அப்படின்னு சொல்றாங்க. உத்தரகாண்ட் அப்படின்னா சோலியா அப்படின்னு சொல்றாங்க. அசாம்னா நம்ம பார்த்தோம், என்னன்னு பார்த்தோம் பாருங்க, இப்பதான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அசாம் என்பது என்னது? சத்ரியா அப்படின்ட்டு இல்லாம பிஹி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சத்ரியா அல்லது பிஹி அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்த லெசனை கம்ப்ளீட் பண்ண போறோங்க. இங்க என்ன அப்படின்னா, வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாட்டுப்பற்று என்ற உணர்வினால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான தினங்கள் சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி. அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாக்ஸ். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற நாடாக எது விளங்குதுங்க? இந்தியா விளங்குது. இந்த சொற்றொடரை நம்மளுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு, இந்தியாவினுடைய முதல் பிரதமர், ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யாரு அப்படின்னா நேரு அவர்கள் சொல்லுவாங்க. நேரு அவர்கள் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காருங்க. என்ன புத்தகம் அப்படின்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புத்தகத்துல இந்த வேற்றுமையில் ஒற்றுமைன்ற சொற்றொடரை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்தியா ஒரு பன்முக பண்பாட்டு சமுதாயத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி நமது விடுதலை போராட்டமும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்தியாவின் ஒற்றுமைக்கான சான்றிதழ். இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கான சான்றிதழ் என்னது? நம்மளுடைய விடுதலை போராட்டம் மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்திய ஒற்றுமைக்கான சான்றிதழ். அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாக்ஸே எல்லாமே கேள்வியாக கேட்டாங்க இது வரலும் TNPSCல. இந்தியாவிலிருந்து பல்வேறு இன மக்கள் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று, அதாவது இந்தியாவில் பல்வேறு மக்கள் இன மக்கள் காணப்படுவதனால இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஸ்மித்துங்க. நீங்கள் இப்போ வரக்கூடிய கொஷின் பேப்பர் கூட ஏதாவது ஒன்று வாங்கி பாருங்க, கண்டிப்பாக இந்த பாக்ஸ்லேருந்து பர்டிகுலராக அந்த ஃபர்ஸ்ட் லெசன்லேருந்து என்ன இருக்கும், ஒரு கொஷின் அப்படின்றது இருக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏதாங்க புக் பேக்கு. நம்ம புக் பேக்குமே பார்த்துடலாம், நமக்கு ஈஸியான ஒன்று தான். புக் பேக்குமே நம்ம என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்தியாவில் தற்போது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசம். இந்தியாவை என்னன்னு சொல்கிறாங்க, ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதிக மழை பெய்யும் மௌசின்ரோம் என்ன மாநிலத்தில் உள்ளது? மௌசின்ரோம் என்ன மாநிலத்தில் இருக்கு? மேகாலயாவில் இருக்கு. நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்கன்னா, குறைவான மழை எங்கே பெய்யும், அது என்ன மாநிலம் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கீழ்கண்டவற்றுள் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம் கன்ஃபூசியம் மதம். இதுதான் எங்க இல்லை, இந்தியாவில் இல்லை. அடுத்ததா பாருங்க, ஆஹ் நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனையாவது அட்டவணைனா எட்டாவது அட்டவணை. இதுல எத்தனை மொழிகள் இருக்கு? இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. அதுதானே நமக்கு பார்க்கணும். அடுத்து ஓணம் பண்டிகை எங்கெங்க கொண்டாடுறாங்க? நம்ம ஸ்டார்டிங்ல அங்க பார்த்தோம் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் பாக்ஸ் ஒன்று பார்த்துட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதோடைய கேள்விங்க கேரளாவில் கொண்டாடுறாங்க. மோகினி ஆட்டம் இவங்கங்க இப்போ கடைசியாக பாக்ஸ் போட்டு பாருங்க, கேரளா. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருங்க? ஜவஹர்லால் நேரு, இந்தியாவினுடைய முதல் பிரதமராக இருந்தது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் உருவாக்கியவர் யாருங்க? ஜவஹர்லால் நேரு. புக் பேக் எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. ஸ்மித் இந்தியாவை டேஷ் என்று அழைத்தார், இனங்களினுடைய அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தார். அடுத்து பாருங்க, கோடிட்டடங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பகுதியின் டேஷ் நடவடிக்கைகளை அப்பகுதியில் நிலவும் கூறுகள், நிலவியல் கூறுகள், காலநிலை கூறுகள். இந்த பாயிண்ட்டை நம்ம முன்னாடி ஆட் பண்ணியிருப்போம். பொருளாதார நடவடிக்கைகள்னா என்ன பண்ணுவோம், ஒரு நிலவியல் கூறுகளையும் காலநிலை கூறுகளையும் சொல்லக்கூடியதாக இருக்கும். இங்க பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொன்னது மிக குறைந்த மழை பெய்வு பெய்யக்கூடிய பகுதி எது? ஜெய்சால்மர். அது எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கக்கூடியதா இருக்கு. தமிழ் எப்பங்க செம்மொழியாக அறிவிக்கப்படுகிறது? ரெண்டாயிரத்தி நாலு. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா பர்டிகுலரா அந்த டேட்டையே மென்ஷன் பண்ணுங்க, என்ன மாசம், என்ன மாதம், என்ன நாள் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பண்ணுங்க. இப்போ பிஹு திருவிழா நம்ம கடைசியாக பார்த்தது அசாம்ல நடக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, நிக்டோரிக்கல் அப்படின்னா இந்தியாவினுடைய ஒரு இனத்தை சாரக்கூடியவங்க நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருக்கோம். கடற்கரை பகுதிகள் என்ன தொழில்னா மீன் பிடிப்பாங்க. ஜெராஸ்ட்ரியம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மதம். வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள ஒரு நாடு அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. நம்ம என்ன பண்ணிட்டோம், கம்ப்ளீட்டாக அந்த ஃபர்ஸ்ட் லெசனை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். மறக்காமல் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணோம். இங்கே பாருங்கள், இந்த லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸு இங்கே நம்ம பார்த்துட்டோம். சரிங்க, ஓகேங்க. அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். தொடர்ச்சியாக நீங்கள் இதை பாருங்கள், பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you, thank you to all.